ஊழல் தடுப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஊழல் தடுப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் சிவசௌந்தரவல்லி கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஊழல் தடுப்பு விழிப்புணர்வு வாரம் அக்டோபர் 27 முதல் வரும் நவம்பர் 2ஆம் தேதி வரை கடைபிடிக்கப்பட்டு வருவதை முன்னிட்டு ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு துறை சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஊழல் தடுப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் சிவசௌந்தரவல்லி கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஊழல் தடுப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வாசகங்கள் பொருந்திய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பேருந்தில் மட்டும் அல்ல அலுவலகங்களிலும் கைகளை நீட்டாதே போன்ற வாசகங்களை முழக்கியவாறு 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் பங்கேற்று இந்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் துவங்கி திருப்பத்தூர் நகர பேருந்து நிலையம், நீதிமன்றம், திருப்பத்தூர் தலைமை அரசு மருத்துவமனை வழியாக சென்று அரசு உதவி பெறும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் சென்று நிறைவடைந்தது. ஊழல் தடுப்பு குறித்து விழிப்புணர்வு சித்திரங்கள் ஒளிபரப்பியவாறு மின்னணு வாகனங்கள் பேரணியில் பங்கேற்றது. இந்நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அரசு அலுவலர்கள், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் புண்ணியக்கோட்டி, பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர்.